அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரளா, கர்நாடகா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்கள் பல்வேறு இடங்கள் கனமழை பெய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் பொறுத்தவரை நாளை நாட்கள் 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தென்மேற்கு பருவமழை காரணமாகவும் வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழக பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாகவும் மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழகத்தில் நாளை நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் குறிப்பாக அநேக இடங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் நீலகிரி, கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் கனமழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஈரோடு, திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மற்றும் கரூர், தருமபுரி மட்டுமல்லாமல் அரியலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்கள் நாளை நாட்களும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி அன்றைய நாட்கள் வரக்கூடிய திங்கட்கிழமை தமிழகத்தில் 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தேனி மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்கள் மிதமான மழையும், நீலகிரி, திண்டுக்கல் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தென்காசி மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள் மலை பகுதியில் வரக்கூடிய நாட்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. திருப்பூர் மற்றும் விருதுநகர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதேபோன்று தமிழகத்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.